மதுரையில் ஜூன் 1ஆம் தேதி நடந்த திமுக பொதுக்குழு கூட்டத்தில் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டார். அதன் பிறகு அவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதாகவும், குறிப்பாக காய்ச்சல் மற்றும் தொடர் இருமல் காரணமாக அவதிப்படுவதால் மருத்துவர்கள் உதயநிதி ஸ்டாலினை ஓய்வு எடுக்க அறிவுறுத்தியிருப்பதாகவும், இதனால் அவருடைய நிகழ்ச்சிகள் ரத்து செய்யப்படுவதாகவும் தமிழக அரசு தெரிவித்தது. தற்போது நாடு முழுக்க கொரோனா தொற்று மீண்டும் பரவ தொடங்கியிருக்கும் நிலையில் உதயநிதி ஸ்டாலினுக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டு விட்டதாக சமூக வலைதளங்களில் ஒரு தகவல் வைரலானது. ஆனால் உதயநிதிக்கு காய்ச்சல் மட்டும்தான், வேறு எந்த பாதிப்பும் இல்லை என்று தெரிவித்த சுகாதாரத்துறை அவர் தனிமைப்படுத்தப்படவில்லை என்றும் வதந்திகளை பரப்ப வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்டது. முன்னாள் முதல்வரும் தாத்தாவுமான கருணாநிதியின் 102வது பிறந்தநாள் விழாவிலும் கூட உதயநிதி கலந்து கொள்ளவில்லை. இதுதான் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை கிளப்பியது. ஏனென்றால் மதுரையில் நடந்த பொதுக்குழுவில் மேடையில் ஏற்றப்படவில்லை உதயநிதி. துணை பொதுச் செயலாளர் பதவி கிடைக்கும் என நினைத்திருந்த உதயநிதிக்கு இது கடும் அதிருப்தியை உண்டாக்கியுள்ளது. உதயநிதி பிரச்சினை குடும்பத்திலும் வெடித்துள்ளது. உதயநிதி kanimozhi அரசியல் விளையாட்டுகள் மீண்டும் கோபாலபுரத்தில் வெடிக்க தொடங்கியிருக்கிறதா? kanimozhi திமுகவின் அதிகாரத்திற்கு வந்துவிடக் கூடாது என உதயநிதி கங்கணம் கட்டிக்கொண்டிருக்கிறாரா? இதற்காகத்தான் மு.க. ஸ்டாலினுடன் மல்லுக்கட்டி நிற்கிறார். ஒருவேளை முதல்வர் ஸ்டாலின் இருக்கும் போதே உதயநிதி முதல்வராக வந்தால்தான் வர முடியும். உதயநிதி தலைமையில் தேர்தலை சந்தித்தால் எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட திமுக பெறாது என மருமகன் கூறிவிட்டாரா? இதனால்தான் முதல்வர் மு.க. ஸ்டாலின் மீது கடும் கோபத்தில் இருக்கிறாராம் உதயநிதி. மதுரையில் நடந்த பொதுக்குழுவில் உதயநிதி தனக்கு திமுகவில் அடுத்த கட்ட பொறுப்பு வேண்டும், அப்போதுதான் திமுகவில் முக்கிய முடிவு எடுக்கும் இடத்திற்குள் நான் வர முடியும் என முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு தன்னுடைய தாயார் துர்கா அம்மா மூலம் காய்களை நகர்த்தியிருக்கிறார் உதயநிதி. ஆனால் முதல்வர் சமீபத்தில் உதயநிதி நண்பர்களான ரத்தீஷ், விக்ரம் ஜூஜு ஆகியோரால் கட்சிக்கு ஏற்பட்டுள்ள அவப்பெயரை சுட்டிக்காட்டி கட்சி விவகாரங்களில் தலையிட வேண்டாம் என முதல்வர் தெரிவித்து விட்டதாக கூறப்படுகிறது. இச்சம்பவம் குடும்பத்தில் பெரிய பிரளயத்தையே கிளப்பியுள்ளது. ஏனென்றால் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் டெல்லி சென்று பிரதமர் மோடியுடன் சந்திப்பு, முதல்வர் மனைவி durgastalin பாஜகவின் மூத்த தலைவர் இல கணேசனின் 80வது பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டு அவருக்கு வாழ்த்து தெரிவித்தது. மு.க. ஸ்டாலின் டெல்லி சென்று பிரதமரை சந்திப்பதற்கு முன்பு மத்திய நிதியமைச்சரை kanimozhi நேரில் சென்று சந்தித்தது. இப்படி திமுகவின் முதல் குடும்பம் அடுத்தடுத்து பாஜகவின் மூத்த தலைவர்களை சந்தித்து வந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது எல்லாமுமே உதயநிதியை காப்பாற்றத்தான் என செய்திகள் சமூக வலைதளங்களில் பரவியது. இந்த நிலையில்தான் உதயநிதியின் பதவி உயர்வுக்கு முட்டுக்கட்டை போட்டது டெல்லிதான் என அறிவாலய வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. அமலாக்கத்துறை உதயநிதிக்கு எதிரான ஆதாரங்களை திரட்டியுள்ளது. எப்போது வேண்டுமானாலும் ரெய்டு இருக்கும். இந்த நிலையில் எதற்கு பதவி உயர்வு என டெல்லியில் உள்ள முக்கிய வழக்கறிஞர்கள் டீம் kanimozhi, மருமகன் ஆகியோர் முதல்வரிடம் கூறியிருக்கிறார்களா? இதனால்தான் முதல்வர் உதயநிதிக்கு பெரிய அளவில் முக்கியத்துவம் கொடுக்கவில்லையா?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.